ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
தாத்தாவோட கார்டனுக்கு வந்திருக்கோம்.
ஆ, தாத்தோட கார்டனுக்கு வந்திருக்கோம்.
இல்லை இல்லை, தூக்கிட்டு தள்ளணும். ஓ, தூக்குங்கம்மா. என்னங்க? ம், வெளியே வெளியில் வெளியில். ஆ, அப்படிதான் அவன் தான் போகணும். அப்படிதான் தாத்தா தள்ளினாரு.
ஓகே கைஸ், இப்போ இப்படி தான் ஃபஸ்ட்டு போகணும் போலக்கு. இந்த இதான் தண்ணி ஊற்றுற இடம். அந்த செடிக்கு
தண்ணி சேமிச்சு வச்சிருக்காங்க, செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்னு.
தண்ணி இந்த எவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த
அதுக்கப்புறம்
இது வந்து என்னம்மா, அவரைக்காவா?
ம்
இது வந்து அவரைக்காய் செடி.
ஆ ஐயோ
ஓ, பூவெல்லாம் பிக்காங்க. இதெல்லாம் பட்டு போச்சு.
ம் சரி வாங்க கைஸ் போகலாம். ம்
இது வந்து கற்பூரவள்ளி செடி.
ஓகே கைஸ் வாங்க போகலாம்.
ஏய் சும்மா தனிகளுக்கு போகாதீங்க.
ஃபஸ்ட்டு
ஆ,
வேண்டாம்
இப்படி தான் போகணும்.
போகலாம்,
வேண்டாம்
ஃபஸ்ட்டு இப்படி போயிட்டு இப்படி போகணும்.
பார்த்து டக்குன்னு போங்க.
அப்புறமா
இது வந்து என்னதுமா, பைத்தங்காவா? ஆமா, நீட்டு நீட்டா இருக்கே.
ஓகே கைஸ், ஓகே கைஸ் இப்படி போகணும், இப்படி போகணும்.
இந்த இதை பார்க்குறேன் நான் வந்து.
இது பைத்தங்காவா?
இதெல்லாம் என்ன பொடி?
ஆமா, இது பைத்தங்கா கைஸ்.
அப்புறமா இது வந்து ஒரு பூ.
இது வந்து உளுந்து. இது உளுந்து. இது வந்து கௌஃபின்னு ஏதோ ஒன்று சொன்னாங்க, கௌஃபின்னு.
இது வந்து இது ஒரு கப்படி, இது ஒரு கப்படி.
ஓகே,
கைஸ் பிடிச்சி கட்டணும்ல
இது வந்து ஒரு பூ. இந்த பூ தான் இதுக்கு ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
இந்த அழகழகா இருக்காங்க.
இந்த புடி.
Thank you.
அப்புறமா இது ஒரு பூ.
ம், நிறைய பிக்காங்க. வேணாம் வேணாம், அவங்க யூஸ் பண்ணுவாங்க. வேணாம்.
கொஞ்சம் தான்.
ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு பேரு கோழி கொண்டை. இது இந்த பூ பேர் என்ன? இந்த பூ ஆ, கோழி கொண்டை.
அம்மா இதை எடுக்க முடியல.
இது என்னது?
சித்தி
அப்படின்னு கேட்டா
இது என்னது சித்தி?
சித்தி
கை காட்ட விடாம அந்த இது பாருங்க.
இது என்னது
எதுமா?
அம்மா இங்க வாங்க.
இந்த செடி?
அம்மா இதை பிச்சு தங்க.
மல்லிகைப்பூவா?
இது வேணாம், நான் தாத்தா பேசுவார், திட்டுவாரு.
இல்ல இல்ல, இது என்ன செடிமா?
ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே
மல்லிகைப்பூவா இருக்கு.
ம், ஓஹோ
ஒண்ணு.
இது சாமி வைப்பாங்களா?
மல்லிகைப்பூ
இது இல்லையே, சாமி வைப்பாங்க.
ஓஹோ. அது இது
இல்ல, இது ஆ சா இது
கோழி
வந்து
கோழி குழம்பு. கோழி
வைக்கலாமா?
இது என்ன பூ? சி, இது என்ன செடி?
அப்புறமா அப்புறமா இந்த பூ இந்த பூ பாருங்க கைஸ்.
இதுதான் பைத்தங்காய் செடி தானே?
இந்த இதெல்லாம் பைத்தங்காமா?
எது?
இது எல்லாமே பைத்தங்க.
ஓ,
காராமணி.
அந்த பூ தான், இந்த பூ தான், இந்த பூ தான்.
காராமணி. இந்தாங்க பிடிங்க.
எடிட் அவர் வாய்ஸ், எங்கள் வாய்ஸ் எடிட் பண்ணுவாங்க.
இது பறிக்கலாம். ம் ம் இது ஒரு நாளைக்கு நீங்கள் பறிக்கலாம்.
அவ்வளோதான்.
ஓரளவு இருக்கு.
எல்லாம் பைத்தங்காய் பறிச்சுட்டாங்க. இன்னைக்கு ஈவினிங், நாளைக்கு பறிக்கலாம் அதெல்லாம்.
அது அந்த இடத்துல போய் காட்டினீங்கன்னா நல்லா இருக்குமா நிறைய.
எனக்கு நிறைய இருக்காங்கல்ல.
அதுக்கு பின்னாடியே இப்ப இது
பின்னாடி என்ன?
பின்னாடி பாருங்க, பப்பாளி.
ஓ, பப்பாளி, பப்பாயா செடியா? ஆமா ஆமா, இருக்கு. அந்தா அங்கால ஒரு வாரத்துல இருக்குந்தா.
எங்க
நிறைய நல்லா
எங்க தள்ளு தள்ளு.
இந்த சைடில் போய் பாருங்க. அம்மா
மண் அடிச்சதா இல்ல இப்படியே தான் இருந்தா?
அதுவே அப்படி வந்து
ம்
அம்மா இங்கே வந்து வெளியில வந்து
நீங்கள் இந்த இடத்துல இந்த தண்ணியை பற்றி நீங்கள் பேசி ஆகணும். நாங்கள் வந்து தண்ணி எதுவும் வேஸ்ட் பண்ணாமல்
என்னாச்சு?
ஆ
பாத்திரங்க அந்த இதில் வருதுல்ல, பியூரிஃபை வாட்டர்
ஆமாம்
ஆ ஆ
பியூரிஃபைல வந்து ஒன் லிட்டர் த்ரீ லிட்டருக்கு த்ரீ லிட்டருக்கு ஒன் லிட்டர் வந்து சேவ் பண்ணிவிட்டு மீதி டூ லிட்டர்ஸ் வந்து வேஸ்ட்டாக போகும் இல்லையா,
அதான் கொண்டு வரீங்க. ம்
ஆமாம்.
அது அங்கேருந்து அப்படியே இங்கே வரும். இந்த
எது கனெக்ஷன்?
ஓ
பைப் மூலயமா அப்படியே கனெக்ஷன் அங்கேருந்து இங்கே வெளியே வருது.
ஓ சூப்பர்.
நாங்கள் இதுலேருந்து எடுத்துக்கலாம்.
ஓ இங்கேருந்து தண்ணி எடுத்துங்க.
அப்புறம் மழை வர தண்ணி அங்கேருந்து சேமித்து அதை எடுத்து ஊற்றிக்கலாங்க.
ஓ அந்த தண்ணி தானே இது?
ம்
மழை தண்ணி. இது வந்து வாட்டர்
இல்லை தண்ணி எடுத்து
வாட்டர் பியூரிஃபை பண்ண ரிமைனிங் வேஸ்ட்டு தண்ணி,
பியூரிஃபையர் தண்ணி.
Wastage water.
Wastage water.
ம் சூப்பர்ல.
இல்லாட்டி அங்கேருந்து தண்ணி கொண்டு வந்து
ம்
இதாங்க அங்கே தான் மெயின் லைன், அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
வச்சுக்கலாங்களா?
ஆமாம், இது என்னது?
தண்ணியை வேஸ்ட் பண்ணாம.
எது?
இந்த இங்கே கோடி மாதிரி தொங்கு
பூசணிக்காய்.
இதுதான் பூசணியா?
பூசணிக்காவா?
ஆ பூசணி
வெத்தில மாதிரி இருக்கு. பூசணி இல்லை நீங்க. பூசணி இப்படி இருக்காது.
பூசணி தான் முன்னாடி வந்துச்சு.
இப்படியா இருக்கும் பூசணிக்கா?
பூசணிக்காய்.
ஆமாம், முன்னாடி பைத்தங்காய் தானோ?
இல்லையே, பைத்தங்காய் தான் போல.
ஆ பூசணி.
அந்த
ஆமாம், பூசணி மாமா எடுத்துட்டாங்க.
பைத்தங்காய் தான் அந்த
ஆமாம், பூசணி வேஸ்ட்டாக போச்சு.
ஓ பைத்தங்காய். இது வந்து பைத்தங்காய் செடி.
பைத்த காராமணி
ஆ காராமணி.
இதுதான் பூச்சி அடிக்கிறது,
என்னது
மருந்து அடிக்கிற.
மருந்து அடிக்கிறது. இதுக்குள்ள மருந்து போட்டுட்டு இப்படி டிஷ்ஷும் டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு அடிப்பாங்க.
ம்
டிஷ்ஷும் டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு shandri அடிப்பாங்க.
இங்க தாங்க.
ஏன் பிடிக்குமா?
இதான் பூச்சிக்கு பூச்சி வராமல் இருக்கிற செடிங்களுக்கு பூச்சி வராமல் இருக்காண்டி இதை வச்சு அடிப்பாங்கன்னா, இதில் அந்த பாட்டிலில் வந்து மருந்தை ஊற்றிட்டு இதை வந்து பிடிச்சி இழுத்தா
இது புடிங்க.
புஷ் பண்ணணும்.
அப்படியே கன் மாதிரி எல்லா இடத்துக்கும் அடிக்கலாம் இங்கே செடிக்கு பூச்சி வராமல் இருக்கு. ஸோ இதுதான் எங்கள் தாத்தாவோட garden. இங்கே நிறையா அப்புறமா ஒவ்வொரு கார்னர்லையும் இந்த இது மரம் வச்சுருக்காங்க. என்னது?
If you want to see, please come and visit here in sithalapakkam.
neem. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் இதை வந்து பார்க்கணுன்னா சித்தாலா பக்கத்துக்கு வந்து இதை நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பைத்தங்காய் வாங்கிட்டு போகலாம்.
ஏன்
ம்
ஒவ்வொரு கார்னர்லையும் நீம் ட்ரீ வச்சுருக்காங்க.
சித்தி அது அந்த சித்தி
முருங்கையில நல்லா இருக்கும்.
இங்கே வந்து நீங்கள் பைத்தங்காய், பீக்கங்காய், புடலங்காய், கத்தரிக்காய்,
ம் ம்
அதெல்லாம் வாங்கலாம். மலிவு விலையில் கொடுக்கப்படும்.
அப்புறம் பச்சை மிளகாய், கீரையெல்லாம் ரொம்ப
ஆ
மலிவு விலை.
குறைந்த விலையில கிடைக்கும். நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
பொண்ணா இருக்கா?
ஆமாக்கா, இங்கே பாருங்க, தெரியல ஏன்ட்டு அப்படியே அதுவே உறிஞ்சிது வந்துடும், நார்மலாக இருக்கும்.
பாரு, இவங்க வந்து பாதி வெஜிடபிள்ஸ் வந்து இங்கே தான் வந்து எடுக்கிறாங்க. பாதி வெஜிடபிள்ஸ் இவங்க வாங்குறதே இல்லையா.
ஏன் இப்படி ஒரு ஃப்ரீயா இல்லாம போட்டீங்களோ? காது இல்ல இல்ல,
பெருசாக நாங்கள் போட்டுருக்கோம்.
ஸோ இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓப்பனா இல்லாம என்ன தோடு போட்டுருக்கீங்க நீங்க?
இந்த தங்கத்தோட சின்னது இருக்குல்ல,
நீங்களும் இந்த மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு காலி கிரவுண்ட் இருந்தால் அவங்க ஓனரை வந்து கேட்டுட்டு சும்மா நீங்கள் இப்படி வைக்கலாம்.
அதான் அடைச்ச மாதிரி இருக்கு. காதை ஃபுல்லா அடைச்ச மாதிரி எப்படி போட்டாலும்
ம்
ஆமாம், இதெல்லாம் என்ன செடி? இங்கே குட்டி குட்டியாக நிறைய இருக்குது.
என்ன தேங்காய்
இது
வெண்டங்க வெண்டங்க
வெண்டைக்காய். இந்த செடியெலாம் வெண்டைக்காய் செடி. இவங்க வந்து டெய்லி இந்த வெண்டைக்காய் இருக்கு.
வலிக்குதா?
முன்னாடி
வலிக்கல.
இவங்க வந்து டெய்லியும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு செடியில இருந்தும், டெய்லின்னு சொல்ல முடியாது, ஒரு வாரத்துக்கு ஒருத்தக்கா ஒவ்வொரு செடியிலேருந்தும் கிட்டத்தட்ட ஒரு கிலோ வரையும் காய்கறி எடுக்கிறாங்க.
தண்ணி மாதிரி பின்னாடி முன்னாடி பின்னாடி
இது கற்பூரவள்ளி. இது வந்து ஏதோ வச்சிருந்துருக்காங்க, இதாயிருச்சு.
அதுதான்மா புடலங்க.
புடலங்காவா?
ஆ அது நோய்வாய்ப்பட்டுச்சு, அதனால எல்லாம் எடுத்தாச்சு.
ஆ, நோய் வாய்ப்பட்டுருச்சா, அதனால இது பண்ணிட்டாங்க.
மழைனால காஞ்சி போச்சு.
மழைனால எப்படி காயும்?
மழை தண்ணி நின்றனால எல்லாம் கருகி போச்சு.
கீரை கீரைகள்லாம் இங்கதான்.
ஓ, தண்ணி
இந்த கீரையெல்லாம் காட்டுமா,
எங்கம்மா எங்க?
எங்க கீரை?
இதெல்லாம் மழை வந்தனால எல்லாம் வேஸ்டா போயிடுச்சு. இந்த நடுவுல ஃபுல்லாவே கீரை தான்.
ஆ, இதுக்குள்ள கீரையா?
ஓ, இந்த சைட் கீரை வச்சிருக்கு.
எதுக்குலம்மா போற?
ஏ
பீ சேரலாம்.
சேரா இருக்கு Tharsi.
ஏன் போகக்கூடாதா?
ஏ வேணாம் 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 வாங்க.
சேரா எல்லாம் இருக்கு. இங்கவா
ஓ, இந்த சைட் கீரை வச்சிருக்காங்க.
பார்த்து பார்த்து.
பாரு, காலெல்லாம் சேரா போகுது.
அது பரவாயில்ல. சரி, ஓகே. ஏய் வா, தக்காளி செடி வச்சிருக்காங்க. இது தக்காளி செடி. ஆ, அந்த சைடு இருக்கிறது தான் இதுதான் கீரை செடி.
தூங்கிட்டாளா கத்தி?
மற்றெல்லாம் இதெல்லாம் நீம் ட்ரீ ஒவ்வொரு கார்னருக்கும் வச்சிருக்காங்க.
இது அவரை.
அம்மா அவருக்கு காட்டுனீங்களாம்மா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம், இந்த காய் காட்டுனீங்களா?
ஆ, அவரைக்காய் காட்டினதுல. ஓ, காய் இருக்கா? ஆ, சூப்பராக இருக்குல்ல காய்.
இல்லைன்ட்டு தான் போகும்.
ம்
அங்கே வெண்டைக்காய் காய் இருக்கு.
ம் இந்த அவரைக்காய் நிறைய இருக்கு.
ஆமா சித்தி, அங்கேயே பர்பிள் கலர்ல ஒரு செடி இருக்கு. அங்க அங்க
ம், சூப்பராக இருக்குல்ல.
கத்திரிக்காய்.
கத்தரிக்காய் இன்னும் வரல.
அந்த இருக்கு அவரைக்காய்.
அப்புறம் இப்போ இன்னைக்கு தான் எடுத்தாங்களே மாமா எடுத்தாங்க.
அப்படியா?
அப்படியா?
ம் வீட்டில் ரெண்டு இருக்கே டேபிளில், குட்டி
ஓ, பூச்சி வந்து சாப்பிட்டு
எங்க எங்க எது
ஆல்ரெடி
கத்திரிக்காய்
கத்தரிக்காய்?
பிச்சுட்டாங்களா?
டேபிளில் ரெண்டு இருக்கு.
கத்தரிக்காய் அது அங்கெல்லாம் இருக்கு கத்தரிக்காய் அதுதானே?
சரி வாங்க போய் பார்ப்போம். ஆ, அதுலேருந்து பிச்சிருக்காங்க.
ஆ அதுதான் அங்கேருந்து எடுத்து எடுத்துட்டாங்க மாமா.
ம் ம் இது தண்ணி நீங்களே கிண்டி விட்டுவீங்களா தண்ணி தெரியுமா?
அப்புறம் வெளியே தூதுவளை இருந்துச்சு, எடுத்தீங்களா?
இது வந்து இவங்களே கிண்டி இருக்காங்க, இந்த தண்ணி வந்து சேர்றக்காண்டி
மாமா தான் எடுத்து விட்டாங்க. மாமா
பாண்டு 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 தானே?
கீழே என்னாச்சுன்னா அப்படியே ஊறுது தண்ணி,
பாண்டு மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
ம்,
தண்ணி
தண்ணி இந்த இடத்துல
அப்படிக்கா?
ஊறுனுச்சு.
ஊறுதான்.
அப்போ அது மழை வந்து தண்ணி அப்படியே இல்லைன்னா நார்மலாக இருந்து என்ன ஆகும், தண்ணி அப்படியே உறிஞ்சிரும் தானே.
ம் ஆ ஆ உறிஞ்சி எடுத்துருங்களா?
வெளியே உறிஞ்சிரும். ஆ
ஆ,
அப்போ இதுலேருந்து அள்ளி ஊற்றிடலாம் இஞ்சால.
ஆ இருக்கு. இப்போ
அவ்வளோ உயரம் இல்லை.
இந்தா இந்த அளவுக்கு இருக்கு.
இங்கெல்லாம்
இங்கே இங்கே இந்தா இந்தா தெரியுது.
இங்கே இங்கே ஓ, ரொம்ப உள்ளதான் போகுது.
இந்த பாருங்க இவ்வளோத்துக்கு போகுது.
ம்
ம்,
இந்த இதுக்கு
ம் ஆ
இந்த இதுக்கு வருதா?
இந்த இதுக்கு கொஞ்சம் கீழே தண்ணி வந்து.
அந்த அளவு ஆழமாக இருக்கு.
அப்புறம் லென்த்து இவ்வளோ இருக்குல்ல,
ம், லென்த் வந்து இந்த குச்சி அளவு லென்த்.
அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் பின்னாடி இல்லை.
நீ விழுந்துடாத முதல்ல காட்டுறாங்க.
That's it, அவ்வளோதான்.
ம்
இதான் எங்களோட தாத்தாவோட garden.
முருங்கை செடி தானே?
முருங்கை, ஆமாம், இங்கே நிறைய வச்சுருக்காங்க. ரெண்டு கட்டு சி ரெண்டு மரம் இருக்கு.
வாழை வாழை
வெளியில வாழை இருக்கு,
பூவை
வாழை
அதை பார்ப்போம் வாங்க.
எடுக்கலாமா?
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த உள்ளேருந்து காட்டின முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ரெண்டு மரமும் இந்த வாழை ஒன்று இருக்குண்ணா.
வாழை ரொம்ப முருங்கை. இது வந்து நொச்சி இல்லைன்னு சொல்லுவாங்களே அந்த இலை இருக்குது. இது வந்து ஏன் இந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னா எந்த ஒரு மாடும் எதுவும் வந்து சாப்பிடாம இருக்கிறக்காண்டி இந்த மாதிரி முள்ளு முள்ளாக வச்சுருக்காங்க. இவ்வளோ பூவையும் பிச்சுட்டு வந்திருக்கா.
உம் இங்க என் தாத்தாவோட பூ அழகா இருக்கு.
ஓகே காய்ஸ், அவ்வளோதான். Please subscribe, like and share. Bye.